கட்டுரை: ஸ்ரீமான் வெங்கிட்டரமண ஐயங்காருக்கு ஒரு புது யோகம். சித்திரபுத்திரன். கோயமுத்தூர் ஜில்லா தலைவர்கள் மகாநாடு ஒன்று கோயமுத்தூரில் கூட்டப்பட்டது வாசகர்களுக்கு தெரியும். அந்த கூட்டத்திற்கு ஸ்ரீமான் சி.வி. வெங்கிட்டரமண ஐயங்காருக்கு அழைப்பு கடிதம் அனுப்பப்படவில்லை. அழைப்பு கடிதம் அனுப்பப்படாததற்கு ஸ்ரீமான் ஐயங்கார் பொறுப்பாளியா அல்லது ஐயங்காரின் கூட்டு அபேட்சகர்களில் எவராவது பொறுப்பாளியா அல்லது கூட்டப்பட்டவர்கள் பொறுப்பாளியா என்பது அவ்வளவு சுலபமாய் வெளியில் சொல்லக்கூடிய விஷயமல்ல. இதனால் நமது ஐயங்காருக்கு ஒரு புது யோகம் பிறந்துவிட்டது. அதாவது தன்னை அந்த கூட்டத்திற்கு அழைக்காத காரணத்தைக் கொண்டு ஒவ்வொரு பார்ப்பனர்கள் வீட்டுக்கும் போய் பார்ப்பனரல்லாதார் எல்லாம் தன்னை தள்ளிவிட்டதாகவும், இந்த காரணத்திற்காகவே பார்ப்பனர்கள் எல்லாம் கட்டுப்பாடாக பார்ப்பனர்களுக்கே தனி ஓட்டு, அதாவது சிங்கிள் ஓட்டு போட வேண்டும் என்றும், ஒரு பார்ப்பனனாவது பார்ப்பனரல்லாதாருக்கு ஓட்டு செய்யக்கூடாது என்றும் சொல்லி ஒவ்வொரு பார்ப்பன ஓட்டரிடத்திலும் பிரமாணமும் வாக்குத்தத்தமும் வாங்கி கட்டுப்பாடு செய்து வருகிறார் என்றும், பார்ப்பனர்களும் கூட்டம் கூட்டமாக போய் ஐயங்காருக்கு பிரமாணம் செய்து கொடுத்துவிட்டு வருகிறார்கள் என்றும், இதன் காரணத்தாலேயேதான் கூட்டத்திற்கு அழைக்கப்பட்ட சில பார்ப்பனர்களும் அந்த கூட்டத்திற்கு வரவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அவ்வாறு அழைப்புக் கடிதம் அனுப்பப்பட்டும் கூட்டத்திற்கு வராது நின்றவர்கள் ஸ்ரீமான்கள் C.S. Sambamurthy Iyer, K. Raghavendra Rao, Ramasamy Iyengar ஆகிய மூவருமே ஆவார்கள். இவர்கள் வக்கீல் உலகத்தில் செல்வாக்குள்ளவர்கள், பொதுஜனங்களாலும் மதிக்கப்பட்டவர்கள். பொதுஜனங்களில் பலரும் இவர்கள் செல்வாக்குக்கு கட்டுப்பட்டவர்கள். இப்பேற்பட்டவர்களே கட்டுப்பாடாயிருந்து ஐயங்கார் யோகத்திற்கு காரணமானவர்களாய் இருப்பார்களானால் மற்ற பார்ப்பனர்களின் கட்டுப்பாடும் நமது ஐயங்காரின் யோகத்திற்கு எவ்வளவு காரணமாயிருக்காது? ஆனால் நமது ஐயங்காரின் இவ்வித கட்டுப்பாட்டையும் யோகத்தையும் நாம் மனமாற உள்ளூர வரவேற்கிறோம். ஏனெனில் இவர்களை பார்த்தாவது மற்ற வகுப்பாருக்கு புத்தி வராதா அல்லது மற்ற வகுப்பாருக்கு புத்தி கற்பிப்பதற்காவது இந்த பார்ப்பன கட்டுப்பாடு ஒரு துணை கருவியாயிருக்காதா என்கிற ஆசையினால்தான். ஆதலால் இப்போது நமது ஜில்லாவுக்கு நிற்கும் அபேட்சகர்களில் நமது ஐயங்கார் பார்ப்பனரொழிந்த மீதி அபேட்சகர்கள் மூவரும் பார்ப்பனரல்லாதாராய் இருப்பதுடன் மூவரும் வேளாளர்களாகவே இருக்கிறார்கள். அதாவது ஸ்ரீமான் V.C. Velliangiri Gounder, Kongu வேளாளர், ஸ்ரீமான் ரத்தின சபாபதி முதலியார், தொழுவ வேளாளர், ஸ்ரீமான் T.A. Ramalinga செட்டியாரும் சோழதேசத்து வேளாளர். அதுபோலவே நமது ஜில்லா ஓட்டர்களில் 100க்கு 75 பேருக்கு மேலாகவே வேளாளர்கள் ஆவார்கள். மீதி 25 பேரிலும் 20 பேர் பார்ப்பனரல்லாதார் ஆவார்கள்.
ஆதலால் நமது பார்ப்பனரல்லாதாரில் வேளாளர்களும் மற்றவர்களும் நமது பார்ப்பனர்களைப் போலவே பார்ப்பனரல்லாதாரான வேளாளர்களுக்குத்தான் ஓட்டு செய்வதே அல்லாமல் பார்ப்பனர்களுக்கு ஓட்டு செய்வதில்லை என்று கட்டுப்பாட்டோடு உறுதி செய்து தீர்மானித்துக் கொண்டால் பார்ப்பனரல்லாத சமூகங்கள் தானாகவே முற்போக்கடையும். பார்ப்பனரல்லாத குடியானவர்கள் நெற்றி வியர்வை நிலத்தில் சொட்டும்படியாக இரவு பகலாய் பாடுபட்டு சம்பாதிக்கும் பணத்தை பார்ப்பனர்களிடம் கொட்டி கொடுத்துவிட்டு சாமி சாமி என்று அவர்கள் வீட்டு பந்தக்காலை கட்டி கொண்டு திரிய வேண்டிய அவசியமில்லை. நமது நாட்டில் வேளாளர்கள் பஞ்சம் பஞ்சம் என்று அடித்துக் கொள்ளுவதெல்லாம் முழுதும் மழை பெய்யாததாலோ வெள்ளாமை விளையாததாலோ என்று சொல்ல முடியாது. வேளாள சமூகத்திற்கு ஏற்பட்ட பஞ்சமெல்லாம் வக்கீல்கள் அடிக்கும் கொள்ளையினால் ஏற்பட்டதே அல்லாமல் வேறல்ல. இப்பேற்பட்ட வக்கீல்கள் ஏற்படுத்தவும் வழக்குகளை உற்பத்தி செய்யவும் நமது பார்ப்பனருக்கு அனுகூலமாயிருப்பது இந்த சட்டசபைகளே ஆகும். ஆகையால் இவற்றை ஒழித்து வேளாள சமூகம் முன்னுக்கு வர வேண்டுமானால் கூடுமானவரை பார்ப்பனர்களை சட்டசபைக்கு அனுப்பாமல் உண்மையாய் வேளாளர் நன்மைக்கு உழைக்கும் வேளாளரே போகும்படி பார்த்து கொண்டால் போதுமானது. சட்டசபை மூலம் சுயராஜ்யம் வரும் என்று எண்ணுவதெல்லாம் கேழ்வரகில், அதாவது ராகியில் நெய் ஒழுகுகிறது என்று சொல்லுவது போன்றே ஆகும். ஆதலால் பார்ப்பன சமூகத்தார் எப்படி தங்களுடைய ஓட்டுகளை ஒரு பார்ப்பனருக்கு கொடுப்பதே அல்லாமல் பார்ப்பனரல்லாதாருக்கு கொடுப்பதில்லை என்று ஸ்ரீ சி.வி. வெங்கிட்டரமண ஐயங்காருக்கு கட்டுப்பாடாக பிரமாணம் செய்து கொடுக்கிறார்களோ, அதுபோலவே நமது ஜில்லா பார்ப்பனரல்லாதாரும் முக்கியமாய் வேளாள சமூகத்தாரும் கண்டிப்பாய் தங்கள் சமூகத்தாராகிய பார்ப்பனரல்லாத அபேட்சகர்களுக்கே ஓட்டு போடுவது என்று உறுதி செய்து கொள்வார்களானால் அதுவே தேசத்திற்கும் தங்கள் சமூகத்திற்கும் உழைத்ததாகும். அப்படிக்கில்லாமல் தங்கள் சமூகத்தாரை அலட்சியம் செய்துவிட்டு பார்ப்பனர் தயவுக்கும் அவர்கள் பசப்பு வார்த்தைக்கும் தந்திரத்துக்கும் ஏமாற்றலுக்கும் கட்டுப்பட்டும் பார்ப்பனர்களிடம் பணம் வாங்கிக் கொண்டோ அவர்கள் தயவுக்கு கட்டுப்பட்டோ ஓட்டு சம்பாதிக்கும் தரகர்களுக்கு கட்டுப்பட்டோம் ஏமாந்து பார்ப்பனர்களுக்கு ஓட்டுச் செய்வார்களேயானால் அதேபோல தேச துரோகமும் சமூக துரோகமும் வேறில்லை என்றே சொல்லுவோம். குடியரசு கட்டுரை, ஜூலை 18, 1926.